நவீன அறிவியல் தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்திய பள்ளி மாணவர்கள் தரமான கண்டுபிடிப்புகளுக்கு மயில்சாமி அண்ணாதுரை பரிசுகளை வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தார் கோவையில் பள்ளி மாணவர்களின் அறிவியல் அறிவை மேம்படுத்த மற்றும் அவர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் அறிவியல் கண்காட்சி கோவை பீளமேடு பகுதியில் உள்ள நேஷனல் மாடல் பள்ளியில் நடைபெற்றது இந்த கண்காட்சியில் தமிழகத்தை சார்ந்த இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை பங்கேற்று மாணவர்களின் கண்காட்சியை கண்டு ரசித்து அவர்களின் கண்டுபிடிப்புகளை பாராட்டினார் பிக் பாங் ட்வெண்ட்டி போர் என்னும் தலைப்பில் நடைபெற்ற கண்காட்சியை கோவை மேற்கு ரோட்டரி சங்கம் சார்பாக நடத்தியது இந்த அறிவியல் நிகழ்ச்சியில் பனிரெண்டு முதல் பதினேழு வயதுடைய பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர் இதில் பள்ளி மாணவர்களின் புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது இதில் தமிழ்நாடு கேரளா கர்நாடகா உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் தங்களது புதிய கண்டுபிடிப்புகளை சமர்ப்பித்தனர் பள்ளி சீரார்களுக்கான அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சியில் இதில் புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது ஐக்கிய நாடுகளின் நிலையான வளர்ச்சிக்கான இலக்கு என்ற கருத்தின் கீழ் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் பங்கேற்கும் அனைத்து பங்கேற்பாளர்கள் போட்டியாளர்கள் தங்களது திட்டத்தை மேம்படுத்தி வணிக ரீதியாக விரிவுபடுத்த உதவிகள் செய்தனர் இதில் நடுவர்கள் வெற்றியாளர்களை நுட்பமான அறிவியல் சமர்ப்பிப்பு வாயிலாக கண்டுபிடித்து அறிவித்தனர் அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கிய மயில்சாமி அண்ணாதுரை கௌரவித்தார் சர்வதேச அளவில் எடுத்து செல்ல புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்தி வரும் பங்களிப்பு நிறுவனங்கள் உதவும் மாணவர்கள் திட்டத்திற்கான முன் உருவாக்கம் உருவத்திற்கு பின்னான ஆதரவுகளையும் கம்பெனிகளிடமிருந்து பெறும் அதோடு ஆலோசனைகளையும் தொழில்நுட்ப அறிவியல் நிபுணர்களிலிருந்து பெற வழிவகை செய்து அறிவியல் ஆர்வத்தை அங்கீகரித்தனர் கோயமுத்தூர் மேற்கு ரோட்டரி சங்கம் புதிய கண்டுபிடிப்புகளின் அவசியம் குறித்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த போட்டிகளை நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது